காவேரி விவகாரத்தில் தமிழகத்தின் உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். திருச்சியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. தமிழ்நாடு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் உப்பு சத்தியாகிரக நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு தலைவர்கள் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
தேச விடுதலைக்கு வித்திட்ட நாள் 1930 ஏப்ரல் 13. மகாத்மா காந்தியடிகள் பர்தாவிலிருந்து தண்டி வரை உப்பு சத்தியாகிரகத்தை யாத்திரையை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் வேதரத்தினம் பிள்ளை, TSS Rajan மருத்துவர் இவர்களெல்லாம் சேர்ந்து இங்கிருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். உப்புக்கு வரி விதித்த பிரிட்டிஷாரை கண்டித்து இந்தியா முழுவதும் மாபெரும் போராட்டங்கள் நடைபெற்றன.